வணக்க நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னி லக்கணம், தனஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் கேது. தனம், பொருளாதாரம், குடும்பம், வாக்கு, பேச்சு இருக்கும் பாவம் கெடும். சூரிய திசை சந்திர திசை கேது நல்ல பலன்லாம் தரவே தர. சூரியனும் சந்திரன் சேர்ந்திருக்கும் போது இருள் நிலையை அடைகிறது. ஜாதகருக்கு மனச்சஞ்சலம், மனக்குழப்பம். ஆதிபத்திய ரீதியாக கண்டிப்பா ஜாதகருக்கு விரயம். ஏன்னா விரயாதிபதி ஆதிபத்தியம் பெறுகிறார் சூரியன். சந்திர லாப, மூத்த சகோதரர்களால் பிரச்சனை. சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் ஆதிபத்தியம் கெடும், காரகத்துவம் கெடும். சந்திரன் மனம் தெளிவா இருக்காது ஜாதகருக்கு. தாய்க்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, தகப்பனாருக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை. இருக்கும் பாவம் மனம் தன குடும்ப பாவத்தை கெடுக்கும். வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் திக்பலம் பெற்றிருக்கும் போது கெடுபலம் குறையும். ஆனா கெடுபலன் கெடுபலன் தான். விதி விலக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கும் பொழுது சந்திர திசை ஒரு மத்தியமான ப நல்ல பலனையும், சூரிய திசை விரையாதிபதியானாலும் அவர் சுப விரயத்தை கொடுப்பார், ஒரு மத்தியமான பலனை வந்து கொடுப்பார். அடுத்து லக்னாதிபுதன் வாழ்த்துக்கள். எல்லா வலுவையும் பொறுத்து தான் ஒரு திசாநாதனால் வந்து நல்ல பலனை தர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர். யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கிடைத்து விட்டுல ஒன்று ரிசல்ட்டு வந்து வெளியே வந்து விட்டது. இன்னொரு ரிசல்ட்டு வந்து இன்னும் இருபத்தி ரெண்டு மாதங்கள் வந்து இருக்கிறது. இருபத்தி ரெண்டு மாதங்கள் கணித்து முடிந்துள்ளது. இன்னும் இருபத்தி ரெண்டு மா மாதங்கள் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் தெரியும். விதி மதி கதி சாதகமாக இருப்பதால் அவர் தான் அடுத்த சிஎம். நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் இந்தியா ஆளக்கூடிய பிரதமரையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணிச்சேன். இது வெறும் ஏழு கோடி பேர் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆளக்கூடிய சிஎம் வந்து ஒரு ஜோதிடனால் ஈஸியா ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். கண்டிப்பா எதுவுமே மாறாது. விதியை மீறி, மதியை மீறி, கதியை மீறி, ஜோதிடத்தை மீறி ஒன்றும் ஆகாது. அவர் தான் சிஎம், சிஎம், சிஎம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.